இன்று திம்மாபுரத்தைச் சார்ந்த அப்பா தெய்வத்திரு சு.மாதேஸ்வரன் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டும் மற்றும் அம்மா தெய்வத்திரு மா. விஜயா அவர்களின் நினைவை முன்னிட்டும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அப்பா சு.மாதேஸ்வரன் மற்றும் அம்மா மா. விஜயா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் அப்பாட்டி பழனியம்மாள், மகள் மா. தீபிகா, மகன் மா. வெங்கடேஸ்வரன் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று தெய்வ திரு மாதேஸ்வரன் அவர்களின் பிறந்த நாள் முன்னிட்டும் தெய்வ திரு விஜயா அம்மா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டும் நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.